Hi friends, welcome to my channel. Today இந்த சமையலில் ப்ரெட்டில் வச்சு ஒரு சூப்பரான புட்டிங் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் இது நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்காக பார்த்திங்கன்னா நான் 4 ப்ரெட்டு துண்டு எடுத்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான ப்ரெட் துண்டுகளை எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுக்கிற ப்ரெட் துண்டுகளை அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் ப்ளஸ் பண்ணி இதை எடுத்துருவோம். பாருங்கள், மிக்சியில் போட்டு லைட்டாக பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக பேன் எடுத்திருக்கேன். பேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியில் நம்ம இதை சேர்த்த வேண்டியதில்லை. சுகர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்ருக்கு. சுகரில் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். பவுலில் சுற்றி வர எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி சமம் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகரோட கணக்கு பார்த்திங்கன்னா 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 முட்டை இதோட உடச்சி ஊற்றிடுவோம். உங்கள்கிட்ட பவுட்ரு சுகர் தான், அது கூட நீங்கள் இதை சேர்த்திக்கலாம். சர்க்கரையும் முட்டையும் ஒன்று இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சர்க்கரையும் முட்டையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பிரெட் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். பிரெட் துண்டுகளை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிரெட் துண்டுகளை நம்ம மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணுறதுக்காக நமக்கு பார்த்திங்கன்னா பிரெட் துண்டு ஈஸியாகவே கரைஞ்சிரும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நான் வந்து நல்லா சூடான பால் எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்திக்கிறேன். பால் பார்த்திங்கன்னா ஆடை இல்லாமல் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுருவோம். பால் முட்டையெல்லாம் சேர்த்துருக்காங்காட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கேரமல் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பவுலில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இதை சேர்த்திடுவோம்.
அடிகனமான கடாயில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்ட் வச்சுருவோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் பொருளை இதில் சேர்த்துருவோம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே 15 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஆவியில் நல்லா குக் பண்ணிட்டோம். குக் பண்ணதுமே நான் இதை எடுத்து வெளியே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கூலாயிருச்சு. இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிறத மட்டும் நம்ம இப்போ எடுத்து விட்டுடலாம். சுற்றி வர ஓரத்தில் இருக்கிறத எடுத்து விட்டுட்டோம். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். பிரெட் புட்டிங் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பிரெட் இருந்தால் நீங்களும் இதை போல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.